இறைவனை போற்றி இறை தூதரை வாழ்த்தி இறைவனை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உங்கள் முன் பேசிக்கொண்ட பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் ஆசர். ஆசர்னா யார் அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவர்களுடைய தந்தை தான் ஆசர். ஆசர் வந்து தொழு உருவ தொழு உருவம்னு சொல்லி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திட்டத்துக்காக பயன்படுத்தினாங்களாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர் அவர்கள் என்னன்னா ஒரு சிலைகளை செஞ்சு விற்கக்கூடியவங்களா இருந்தாங்க. முன்னாடிலாம் படங்களை பார்த்துதான் மக்கள் வணங்கக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆனா ஆசர் என்ன பண்ணிட்டாங்கன்னா சிலைகளை செஞ்சு மக்களை வந்து இந்த சிலைகளை வணங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா ஆசர் இருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது. ஆசர் அப்படிங்கிறவங்க யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்ருதுடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நம்ருதுனா யாருன்னு தெரியும்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய எதிரியா எதிரியா இருந்தவங்க நம்ருத். அவங்களுடைய மகளை தான் ஆசர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து அரண்மனையில உள்ள நிமித்தர்கள்லாம் நம்ருதை கூப்பிட்டு, ஒரு குறிப்பிட்ட இரவுல ஒரு குழந்தை ஜனிக்கும், ஒரு குழந்தை உருவா உருவாகும், அந்த குழந்தையினால உங்களுடைய ஆட்சி அழிஞ்சிரும், உங்க கூட்டம் மான்றும் மாள போகுது அப்படி சொல்றாங்க. இந்த முன்னறிவிப்பை கேட்டு நம்ருதுக்கு ஒரு ஆ சரியான ஆச்சரியம் ஏற்பட்டது. உடனே என்ன செய்யறாங்கன்னா அங்க உள்ள ஆண்களை இரவு நேரத்துல குறிப்பிட்ட இரவுல மட்டும் அந்த நகரை விட்டு வெளிநகரத்துல போய் இரவை கழித்து கழித்து விட்டு வருமாறு சொல்லிடுறாங்க. ஆண்கள் இல்லாத காரணத்தினால் பெண்கள்லாம் ஆடிப்பாடி ஜாலியா மகிழ்ந்து விளையாடுறாங்க. அப்போ ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியோட பெயர் உஷா. அந்த பெண்மணி மட்டும் என்ன செய்யறாங்கன்னா ஊரோட எல்லைக்கு வந்து அந்த வாசல்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க, எட்டி பாக்குறாங்க. அப்ப அங்க பார்த்தா ஆசர் நின்று காவல் காத்துட்டு இருக்காங்க. அந்த உஷாங்கிற பெண்மணியை வந்து ஆசர் பாத்துறாங்க. ஆசர் பார்த்தா அது அவங்க மனைவி, ஆசருடைய மனைவி. அதனால என்ன பண்ணிடுறாங்க, ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு இணைஞ்சிடுறாங்க. அப்படி இணைஞ்சதுல பிறந்தவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய நபி. உஷா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கருவுற்ற செய்தியை வந்து ஆசர் கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே ஆசர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ரொம்ப ரொம்ப கவலைப்படுவாங்க. என் அரசர்கிட்டயே, நம்ருத்துங்கிற அரசர்கிட்டயே வேலை பார்த்து அவங்களுடைய அன்பையே பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சுட்டேனே அப்படின்னு ரொம்ப நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்றவங்களா ஆசர் இருந்திருக்காங்க. அதோட கருவுற்ற செய்தி தெரிஞ்ச உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு ஆசர் ரொம்ப துன்பப்பட்டு அப்படி இருந்திருக்காங்க. உடனே அந்த புள்ள பறக்கவும் உஷாங்கிறவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம ஒரு சுரங்கத்துக்கு போய் பத்திரமா வச்சு அமுதூட்டி வளர்க்குறாங்க. ஆசர் வந்து அரண்மனையிலிருந்து வீட்டுக்கு வந்தப்போ குழந்தை என்னாச்சு அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு உஷாங்கிறவங்க சொல்றாங்க, குழந்தை பிறந்துச்சு, பிறந்து இறந்துருச்சு, அதனால நான் என்ன செஞ்சிட்டேன், புதைச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. உடனே ஆசருக்கு சரியான சந்தோஷம். ஆனா கொஞ்ச நாள் போகுது, உஷா என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி குழந்தை நான் ஒன்னும் புதைக்கல இறக்கல, இந்த இந்த மாதிரி நான் சுரங்கத்துக்குள்ள வச்சு பாலூட்டி நான் தான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட ஆசர் வந்து பாக்குறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சமே வளர்ந்துருக்காங்க. அதை பார்த்து ஆசர் என்ன பண்றாங்கன்னா இந்த இந்த தொழு உருவத்தை போய் வெளியில தெருவுல போய் வி- வித்துட்டு வா அப்படி சொல்றாங்க. ஆசர் என்ன செய்யறாங்கன்னா அந்த தொ- தொழு உருவத்தை கைத்தால கட்டி தெருவுல இழுத்துக்கிட்டே என்ன செய்யறாங்க அப்படின்னா, எந்த பலனும் இல்லாத இந்த உருவத்தை, எந்த ஒரு இ- இழப்பும் நல்காத இந்த உருவத்தை விக்- வாங்குறவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே விற்பாங்களாம் அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆசர் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி தொழு உருவங்களை வணங்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு வந்து ஆசர் என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுவாங்க. ஆஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க. மறுமையில மறுமையில அல்லா தாலா அல்லா தாலா முன்னில அல்லா தாலா இருப்பான். இப்ப ஆசர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு, நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல போயிட்டு, நான் உன்னுடைய தந்தை தானே, எனக்காக அல்லாஹ் கிட்ட நீ பேசு, இறஞ்சி நீ என்னுடைய பாவத்தை மன்னிக்க சொல்லு அப்படி சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, என்னுடைய தந்தை ஆயிற்று, அது மட்டும் இல்லாம என்னை ஊரை விட்டு விரட்டி என்னோட வீட்டை விட்டு விரட்டினாலும் நீ என்னுடைய எங்க- நீங்க வந்து எங்களுடைய தந்தை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய நபியே உன்னுடைய காலுக்கு கீழே பாருங்க அப்படி சொல்லுவான். அதோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலுக்கு கீழே பார்த்தாங்க அப்படின்னா ஆசர் இருக்காங்கல்ல, அவங்க உருமாற்றப்பட்டு கழுத புலி உருவத்துல நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க உடம்புல உள்ள ரத்தம், அவங்க உடம்புல உள்ளதெல்லாம் ரத்தம் போல ஊறி இருக்குமா. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு உருவத்தோடைய மா உருமாற்றப்பட்ட ஆசர் அவர்கள் அந்த இடத்துல நின்றுருப்பாங்க. ஆசர் அவர்கள் இந்த உலகத்துல எவ்வளையோ எவ்வளவோ பாவம் செஞ்சிருக்காங்க. ஏன் அல்லாஹ் நினைச்சா இந்த உலகத்துல எத்தனையோ உருவங்கள் இருக்கு, விலங்கின உருவங்கள், ஏன் அல்லாஹ் வந்து கழுத புலி உருவத்துல படைச்சாம்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அது வந்து ரொம்ப முட்டாளான ஒரு விலங்காம். இப்ப எப்படின்னா எல்லா விலங்குகளும் யாராவது நம்மளை தாக்க வராங்கன்னா ஓடும். ஆனா அந்த விலங்கு என்ன செய்யுமா, நம்மளை தாக்க வராங்கன்னா கண்ணை மூடிட்டு அந்த இடத்துல நின்றுமா. அந்த அளவுக்கு ஒரு முட்டாளான ஒரு உருவத்தை ஆசர் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். இந்த மாதிரி இந்த உலகத்துல த- தப்பு செஞ்சு தவறு செஞ்சு வந்தவங்க தான் ஆசர். இந்த மாதிரி யாருமே இந்த உலகத்துல சிற்குங்கிற ஒன்றை வச்சிடவே கூடாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, சிறிய விஷயத்துக்கு கூட சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சிற்கு வைக்காம இருக்க அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.